காலி தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஒருவருக்கு வைத்தியர்கள் சிகிச்சை வழங்காத நிலையில் அவர் உயிரிழந்ததாக உறவினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். விபத்தில் காயமடைந்த நிலையில் உயிரிழந்த இளைஞனின் மரணம் தொடர்பான அறிக்கையை காலி மரண விசாரணை அதிகாரி சந்திரசேன லோகுகே நேற்று நீதவானுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுத்துள்ளார். உயிரிழந்தவர் காலி ஜின்தொட பகுதியைச் சேர்ந்த முப்பத்தோரு வயதான சதுரங்க சந்திரவான் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். ஜின்தொட்ட பகுதியில் சுற்றுலா விடுதி நடத்தி வந்த குறித்த இளைஞன் நேற்று முன்தினம் மதியம் மாத்தறையிலிருந்து காலி நோக்கி மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது ஹபரதுவ பகுதியில் விபத்துக்குள்ளானார். காயமடைந்த நபர் காலி தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவின் ஐம்பத்தி எட்டாவது அறையில் அனுமதிக்கப்பட்டார். தனது சகோதரர் விபத்தில் சிக்கியதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று முன்தினம் பிற்பகல் மூன்று முப்பது மணியளவில் தனது தாயாருடன் மருத்துவமனைக்கு வந்தபோது தனது சகோதரர் ஒரு டிராலியில் கிடப்பதை கண்டதாக உயிரிழந்த இளைஞனின் சகோதரி தெரிவித்துள்ளார். நாங்கள் வந்தபோது என் சகோதரனுக்கு வெளிப்புற காயங்கள் எதுவும் தெரியவில்லை. அவர் நன்றாக இருந்தார். ஆனால் அவரது அடிவயிற்றின் கீழ்ப்பகுதி மிகவும் வலிப்பதாக அவர் கூறினார். நாங்கள் இதுகுறித்து வைத்தியர் மற்றும் தாதியர்களிடம் கூறினோம். ஆனால் அவர்கள் அதை பொருட்படுத்தவில்லை. என் சகோதரனுக்கு எந்த வலியும் இல்லை என அவர்கள் கூறினர். அவர்கள் எக்ஸ்ரே எடுப்பதாக கூறினார்கள். ஆனால் எடுக்கவில்லை. என் சகோதரனால் வலியை தாங்க முடியவில்லை. பல சந்தர்ப்பங்களில் அவருக்கு வலி இருப்பதாக மருத்துவமனை ஊழியர்களிடம் கூறினார். ஆனால் யாரும் அவருக்கு சிகிச்சை அளிக்கவில்லை. என் சகோதரர் நேற்று காலை வரை டிராலியில் இருந்தார். அவர் வலியை தாங்க முடியாமல் டிராலியிலிருந்து இறங்கி மருத்துவமனைக்கு வந்த ஆம்புலன்ஸுக்கு சென்று எனக்கு எந்த மருந்தும் கொடுக்க மாட்டார்கள் எனவும் என்னை ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டும் எனவும் கூறினார். அந்த நேரத்தில் மருத்துவமனை ஊழியர்கள் அவரை ஆம்புலன்ஸில் இருந்து திரும்ப அழைத்து சென்று ஒரு நாற்காலியில் உட்கார் வைத்தனர். சிறிது நேரத்துக்கு பிறகு என் சகோதரர் இரத்த வாந்தி எடுத்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மருத்துவமனையில் அவருக்கு சரியான சிகிச்சை கிடைக்காததால் இந்த மரணம் நிகழ்ந்தது என அவர் தெரிவித்துள்ளார்.
ඔක්කොම උල ගහන මිනිස්සු මරනවා.
යන්න ස්ට්‍රයික් එකකුත් කරනවා කිව්වා.
ස්ට්‍රයික් කරනවලු දැන් මිනිස්සු මරලා.
ඊයේ ගෙනාවේ පොලිසියෙන් ගෙනාවේ ළමයා. පොලිසියෙන් මට කෝල් කරා. ඒ පාර මං අපි අපි එනකොට ලෙඩා ගෙනාලා කිසි අමාරුවක් තියුනේ නැtei කියලා කිව්වා. මං කිව්වා මගේ පුතා මේ මං ආවා. දොස්තරට ළඟට ගෙනිච්චා. මං කිව්වා පුතාට අමාරුයි බලන්න බලන්න බැලුවේ නෑ. කටින් පුතත් කිව්වා මගේ පුතාට අමාරුයි. මගේ පුතාට අමාරු පුතත් කිව්වා මට අමාරුයි ඩොක්ටර් කියලා. බැලුවේ නෑ මගේ පුතා කටින්.
ලෙඩා අමාරු වැඩිකමට බැහැලා ගිහිල්ලා ගෙනාපු ඇම්බියුලන්ස් එකටම කියලා ඊයේ ගෙනත් තියෙන්නේ.
මගේ ඉස්සරහා මටත් කිව්වා අරන් යන්න කියලා පල්ලෙහාට.
අද උදේ බැහැලා ගිහිල්ලා කියලා තියෙනවා මට අමාරුයි මං රුහුණු හොස්පිටල් එකට හරි කෝපරේටිව් ප්‍රයිවට් හොස්පිටල් එකට දාන්න කියලා.
ඕවර අයියා. ඕවර බලාගත්තු අයියා.
දැන් මේගොල්ලෝ පොයින්ට් එකක් අල්ලන් දෙන එක ලෙඩා බැහැලා ගියා කියලා.
ඔව්.
ලෙඩා බැහැලා ගියේ අමාරු හින්දා.
ලෙඩාට තේරුණා මැරෙන්න නෙවෙයි කියලා ඒකයි ලෙඩා පල්ලෙහාට ගියේ.
කන්න ඕන කන්න ඕන කොන
ඔයා කියන්නේ.
එළි වෙනකම්ම කෑ ගැහුවා, එළි වෙනකම් කෑ ගැහුවා, කිසිම බෙහෙතක් දුන්නේ නැහැ.
යාපායන් කතා කරපන්.
අන්තිමට බැහැලා ගියා, ඇඳින් බැහැලා ගියා, මාව එක්කම් ඵලයන් කියලා මේ රුහුණට අක්ක ගිහින් දාපන් කිව්වා, මුන් බෙහෙත් දෙන්නේ නැති හින්දා.